Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சோளா பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் சோளா பூரி செஞ்சோம் அப்படின்னா பூரி அப்பளம் போல் மொறு மொறுன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் பூரி நல்லா உப்பி கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வர்றதுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே செஞ்சு பாருங்கள். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சோளா பூரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறீங்க. அப்போ தான் இன்னும் பர்ஃபெக்டான அண்ட் நியூவான ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு chole masala செய்யறதுக்காக கொண்டக்கடலையை வேக வச்சுக்கலாம். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேன். ஊற வச்ச கொண்டக்கடலையை வந்துட்டு ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. இந்த கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குக்கரை அப்படியே வச்சுடுங்க. அடுத்தது ஒரு க்ளீனான ஒயிட் காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் கல்பாசி, ஒரே ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு முக்கால் டேபிள் ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது துணியை இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த துணியை வந்துட்டு பொட்டலம் போல் கட்டிக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த டீ தூள் மசாலாலாம் வெளியே வராமல் இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா டைட்டாக கட்டிக்கணும். இந்த மசாலா பொட்டலத்தை கொண்டக்கடலை கூட சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுருங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த குக்கரை ஸ்டவ் மேலே வச்சுடுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக வைங்க. சுண்டல் வந்து பர்ஃபெக்டாக வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பூரி வெரைட்டிஸ் வித் சைட் டிஷ்ஷோட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். குக்கர்லேருந்து மூணு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். கொண்டக்கடலையை கையில் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக நசுங்குதில்ல. இந்த அளவுக்கு கொண்டக்கடலையை வேக வச்சுக்கோங்க. மூணு விசில் விட்டிங்க அப்படின்னாலுமே கொண்டக்கடலை இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த கொண்டக்கடலையில் இருக்கிற மசாலா பொட்டலத்தை எடுத்து வெளியே வச்சுடுங்க. இதுக்கப்புறம் இந்த மசாலா பொட்டலம் நமக்கு தேவைப்படாது. இப்போ இந்த வேக வச்ச கொண்டக்கடலை அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம பூரி செய்யறதுக்கு மாவை பசஞ்சிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வேணும் அப்படின்னா மைதா மாவு தான் யூஸ் பண்ணணும். இந்த மாவில் கால் கப் அளவுக்கு தயிர், மூணு டேபிள் ஸ்பூன் ரவை, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் table spoon baking soda and ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மாவு கூட நம்ம சேர்த்துக்கிட்ட எண்ணெய், ரவை, உப்பு, பேக்கிங் சோடா இது எல்லாமே மாவில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு மாவு வந்து கொஞ்சம் சப்பாத்தி மாவு போல் சாஃப்டாகவே பிசைஞ்சிக்கோங்க. பொதுவாக பூரிக்கெலாம் மாவு வந்து நல்லா டைட்டாக பிசைவோம், எண்ணெய் குடிக்காமல் வரதுக்கு. பட் இந்த பூரிக்கு பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற போல் தான் பிசைஞ்சிக்கணும். இந்த மாவில் வந்துட்டு நம்ம ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இந்த மாவை நம்ம ஊற வைப்போம். ஸோ ஊற வைக்கிற டைமில் வந்துட்டு ரவை நல்லா ஊறி மாவு வந்து நல்லா டைட் ஆகிடும். அதனால் மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற போலவே பிசைஞ்சிக்கோங்க. மாவை ஸ்டார்டிங்லேயே நல்லா டைட்டாக பசஞ்சிட்டிங்க அப்படின்னா மாவை ஊற வைக்கும்போது இன்னும் ரொம்ப டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதில் நம்ம பூரி செஞ்சோம் அப்படின்னா பூரி வந்து சாஃப்டாக இல்லாமல் ஹார்டாக இருக்கும். நான் சொன்னது போல் மாவை பிசு பிசுன்னு இருக்கிற போல் பசஞ்சிட்டு இப்போ இது மேலே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் மாவுடைய எல்லா பக்கங்களுமே படுற போல் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து ஊறும்போது மேல் பக்கம் வந்து காஞ்சி போயிடாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ பூரி செய்கிறதுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவை மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு பூரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து chole masala செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானலில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு ஜஸ்ட் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் வந்துட்டு ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். அது வரைக்கும் வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சூடு ஆற வச்சிடுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து இதே வானலில் கால் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. இதோடைய பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போயிட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி நம்ம வதக்கியாச்சு, அதனால் அதை வந்து திரும்ப வதங்க விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அடுத்து இதில் மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு இன்ச் பண்ணி அதை தண்ணி இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இந்த வெங்காயம் தக்காளி விழுது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் chole masala சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கால் டேபிள் ஸ்பூன் கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி விழுது அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட chole masala இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதங்க விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்க விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா அதுக்கப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை ரெண்டுமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா கொண்டக்கடலையை வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது உங்களுக்கு chole masala எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி கூட இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது, அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நான் ஆட் பண்ணலை. chole மசாலாவுடைய கன்சிஸ்டன்சி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற போல தான் இருக்கணும். அப்போ தான் கிரேவி வந்து உங்களுக்கு கொதிச்சு வரும்போது கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். அடுத்து chole மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே கொண்டக்கடலை வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருந்தோம்ல. ஸோ உப்பு டேஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போது இந்த கிரேவி வந்து சூடாகி நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் இதை ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போது இந்த கிரேவியை மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். chole மசாலாவிலேருந்து எண்ணெய்லாம் செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்து நல்ல ஒரு கிரேவி டெக்ஸ்சருக்கு ரெடி ஆகிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட்டில் நல்ல கம கமன் வாசனையோட chole masala ரெடி ஆகிடுச்சு. chole masala வந்து இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அடுத்து இதில் கட் பண்ண கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த chole மசாலாவில் லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸை வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ்க்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸை சேர்த்ததுக்கு அப்புறமா மசாலாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சூப்பரான chole masala ரெடி. அடுத்து நம்ம பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பூரி செய்யறதுக்கு மாவை பசஞ்சு ஊற வச்சிருந்தோம்ல, அது ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு ஊறினதுக்கு அப்புறமா மாவை டச் பண்ணி பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்துட்டு ஒரு டைம் நல்லா கையால் அழுத்தி பசஞ்சு விட்டுக்கலாம். மாவை அழுத்தி பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை ஷேப்பில் உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டையான ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து பூரி உருட்டுற கட்டை மேலே வச்சுட்டு இது மேலே மைதா மாவு அப்படின்னா கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவை பூரி உருட்டுற கட்டையால் பூரிக்கு நம்ம எப்படி மாவு உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் மொத்தமாக உருட்டுங்க, ரொம்ப தின்னாக உருட்டிடக்கூடாது. மொத்தமாக உருட்டினீங்க அப்படின்னா தான் மாவை எண்ணெயில் போட்டு சுடும்போது மாவு நல்லா உப்பி வரும். தின்னாக உருட்டிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து உப்பி வராமல் அப்பளம் போல் கிறிஸ்பியாக வந்துடும். பூரி உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு பெருசாக உருட்டிக்கலாம். ஆனால் மாவுடைய திக்னஸ் இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கணும். இப்போது இந்த உருட்டின மாவு வந்துட்டு சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டுக்கலாம். பூரி மாவை எண்ணெயில் போட்டதுமே இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுங்கள். எண்ணெயில் எந்த அளவுக்கு அந்த மாவு முங்குதோ அந்த அளவுக்கு பூரி வந்து சீக்கிரமாக உப்பி வரும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதில்ல மாவு எந்த அளவுக்கு சூப்பராக உப்பி வந்தது அப்படின்னு. இப்போ இந்த பூரியை வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு அந்த பூரியோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். பூரியோட ரெண்டு சைடுமே இந்த மாதிரி சவந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய செம்ம சாஃப்டான நல்ல உப்பலான பூரியும் எண்ணெயே குடிக்காமல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. செகண்டாக நான் மாவையும் எண்ணெயில் போட்டு பூரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதுவுமே நல்லா உப்பி உப்பலாக வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த chole poori recipe உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூரி எவ்வளோ சாஃப்டாக இருக்கா அப்படின்றத பூரியை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பூரியை பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சாஃப்டாக பூரி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு டேஸ்டியான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.